South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
மார்னிங்கே செம சூப்பரான ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்குது. இதனால் வந்து விஜய் சேதுபதி ரசிகர்களும் மகாராஜா திரைப்படத்தை ரசித்து பார்த்து கொண்டு இருப்பவர்களும் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா வந்து மகாராஜா திரைப்படம் தமிழகத்தில் வெளியாகி ஒரு 100 நாட்கள் மேலே ஓடி 100 கோடிக்கு மேலே வந்து வசூல் வந்து கொடுத்தது. அந்த திரைப்படத்தை சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணி ஒரு பயங்கரமான வசூல் கிட்டத்தட்ட வந்து 75 கோடி வந்து ரிலீஸ் ஆகி 15 நாட்களில் வந்து கலெக்ஷன் பண்ணி கொண்டு வருகிறது. முக்கியமாக நல்ல விமர்சனம் பெற்றுக்கொண்டு வருகிறது. 40,000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆன மகாராஜா திரைப்படம் 43,000 ஸ்க்ரீனில் இப்போ வந்து ஓடிக்கொண்டு இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய வெற்றி வந்து கிடைத்து கொண்டு இருக்குது. இந்த சமயத்தில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து மகாராஜா திரைப்படத்தை பாராட்டி வந்து பேசியிருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் வந்து விஜய் சேதுபதிக்கும் மகாராஜா திரைப்படத்துடைய இயக்குனர் படக்குழுவுக்கும் வந்து டைரெக்டாக விசிட் பண்ணி அவங்க கூட வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வாழ்த்தும் வந்து தெரிவித்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா மகாராஜா திரைப்படம் போல அமரன் திரைப்படத்தையும் சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக ஆக்கலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ என்ன ஆனாலும் வந்து கமல்ஹாசன் அவர்கள் மகாராஜா திரைப்படத்தை பாராட்டி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து சோஷியல் மீடியாவில் செம்மையாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி கொண்டு இருக்கு. ரசிகர்கள் செம்ம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ண.